Salem மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெற்று வரும் நாற்பத்தி ஏழாவது கோடை விழாவில் செல்லப்பிராணிகள் கண்காட்சி நடைபெற்றது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரியாஸ் அளிக்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். இதைத் தொடர்ந்து இந்த நேரத்திற்கான செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றது. அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நான்காவது நாளை பொறுத்த வரைக்கும் இன்று கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் செல்ல பிராணிகள் கண்காட்சியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் இந்த விடுமுறை நாள் என்பதால் ஏற்காட்டை பொறுத்த வரைக்கும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தாங்க. குறிப்பா மலைப்பாதையை பொறுத்த வரைக்கும் பல மீட்டர் கணக்கில் அதாவது வாகனங்கள் அணிவகுத்திருக்க தற்போது சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் இந்த கால்நடை கண்காட்சியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டது. இதை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு இன நாய்களும் அதே போல நாட்டின நாய்களும் பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேலம் மாநகர காவல்துறையுடைய நாய்கள், அதே போல மாவட்ட புலனாய்வுத்துறை சேர்ந்த நாய்கள், அதே போல மாவட்ட கண்காணிப்பு அலுவலக நாய்கள், ரயில்வே பாதுகாப்பு படையை சேர்ந்த நாய்கள், மத்திய சிறைச்சாலையை சேர்ந்த நாய்கள் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு சாகச நிகழ்ச்சிகளை இதை நடத்தின. இதை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா பயணிகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த உற்சாகத்துடன் தற்போது கண்டு களித்து வருகிறார்கள். அதனுடைய காட்சிகள் தற்போது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பா இங்க பொறுத்த வரைக்கும் குறிப்பா நாட்டின நாய்களும் இந்த கண்காட்சியில் ஏராளமான பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு நாய்கள் Alsatian, German shepherd, Doberman, Labrador, bulldog உள்ளிட்ட பல வகையான நாய்களும் இந்த கண்காட்சியில் தரப்பட்டிருக்காங்க. பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் இங்கு இங்கு செய்து காட்டின. தற்போது இதை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தனியார் நிறுவனங்களை சேர்ந்த நிறுவனங்களும் இங்கு பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளை செய்து காட்டிருக்காங்க. சார், உங்க பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி சாகச நிகழ்ச்சிகளை இங்க பண்ணி காமிச்சிருக்கீங்க?
ஆக்சுவலி இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன் சேலம் வெட்டினரிக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே உள்ள என்ட்ரியா இருக்குது ஜேஎஸ் ஸ்டீல்ஸ் கம்பெனி. இங்கே வந்து narcotic tracking, attack, personal guard எல்லா அந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலி எதுக்கு அப்படின்னா இண்டஸ்ட்ரியில் நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா எங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. எங்களோட டாகும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குங்க சார்.
அதாவது பொறுத்த வரைக்கும் இங்க ஏற்காடு சேர்ந்த மக்களும் ஏராளமான கலந்து அவங்களுடைய செல்ல பிராணிகளை இங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆர்வம் பார்த்துருக்கீங்க. எங்கிருந்து வந்திருக்கீங்க? என்ன மாதிரி டாக்ஸ் எல்லாம் இங்க நீங்க பாத்தீங்க? நீங்க
ஸோ எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டாக்ஸ்லாம் பார்த்துருக்கோம். எனக்கு டாக்ஸ் பேரே ரெண்டு தான் தெரியும், ஜெர்மன் ஷெப்பர்ட், அதுக்கப்புறம் எதுவும் தெரியாது. ஸோ இதெல்லாம் தெரியும். இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ ரொம்ப சேஃப்டியோட நடத்துகிறாங்க.
இங்க டாக்ஸை பார்க்கும்போது எப்படி இருந்தது? அந்த அவங்க பண்ற சாகசம் எல்லாம் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு இப்ப பார்க்கும்போது?
ரொம்ப டிஃப்ரெண்டா லைக் ஹியூமன்ஸ் மாதிரியே பண்றாங்க. கரெக்டா கண்ணு மூடி எங்க இருந்தா கண்ணு மூடி அப்படின்றாங்க. எல்லாம் ஹியூமன்ஸ் மாதிரியே எல்லாமே இருக்கு. ஸோ பார்க்க ஸோ இந்த மாதிரி நிறைய பாம்ஸ் எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நம்மளோட இதை எத்தனை இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ கண்டிப்பா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து எல்லாரும் பாருங்க.
சுற்றுலா பயணிகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தற்போது இந்த செல்லப்பிராணிகள் கண்காட்சியினை கண்களிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கு நடத்தக்கூடிய இந்த மலர் கண்காட்சியினை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தற்போது கண்டுகளித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நான்காவது நாளான இன்று பொறுத்த வரைக்கும் ஏற்காடு மலைப்பாதையை முழுவதுமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்காடுடைய கோடை விழா மலர் கண்காட்சி நாளை நிறைவேற உள்ளது. இங்கு பொறுத்த வரைக்கும் பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகளுக்கு இன்றும் நாளையும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.